Tea kadai kitchen சொந்தங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் சும்மா தக தகன்னு தங்க மாதிரி ஜொலிக்கிற ஓமப்பொடி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். சின்ன குழந்தைங்க, அதுவும் பல்லே முளைக்காத சின்ன குழந்தைங்களுக்கு அந்த அவங்களோட ஈறு வந்து ஏதாவது சாப்பிடணும் போலயே தோணும். அந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஓமப்பொடி சூப்பராக செட் ஆகும். வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருளை வச்சு அஞ்சே நிமிஷத்தில் இந்த ஓமப்பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம ஓமப்பொடி செய்யலாம்.
இன்னைக்கு நம்ம தம்பி நாகராஜ் தம்பி வந்து ஓமப்பொடி எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுக்க போறாரு. அதுக்கான சேர்மான பொருள் இதுல சேர்க்க போறாரு. ஆஹ் நீங்க சொல்லுங்க தம்பி.
ஃபர்ஸ்ட் அரை கிலோ மாவு, கடல மாவு, மயில் கடல மாவு அரை கிலோ, அரை கிலோ அரை கிலோ தகுந்த மாதிரி உப்பு,
மயில் கடல மாவு அரை கிலோ, உப்பு கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும்.
ரெண்டாவது தண்ணி
எவ்வளோ தண்ணி தம்பி இருக்கும்?
ஒரு என்ன ஒரு இரநூறு தண்ணி இருக்கும், இரநூறு தண்ணி இருக்கும்.
ஆ சரி, இரநூறு தண்ணி கரைக்கிறதுக்காக.
உப்பை கரைக்கிறக்காண்டி இரநூறு தண்ணி உப்பு கரைக்கிறக்காண்டி.
சரி சரி சரி, இப்போ கரைச்சாச்சு.
அடுத்து உப்பை கரைச்சாச்சு. அடுத்து காயம் நிறைய போட்டாலும் நல்லா இருக்காது, சும்மா லைட்டாக போட்டாலே போதும்.
ஆ ரைட்டு, ரைட்டா ஒரு பிஞ்சு.
ஆமாம், போட்டு இதான் கரைக்கணும்.
ஆ சூப்பர். அதே வெங்காய பொடி ஒரு பிஞ்சு
இப்போ மாவு போட போகிறேன்.
போடுங்க. கடல மாவு வந்து தனி கடல மாவு. என்ன தம்பி, இதுல வேற எதுவும் மாவு சேர்க்கணுமா?
தனி கடல மாவு, வேற எதுவும் மாவு எதுவுமே கிடையாது, தனி கடல மாவு மட்டும்தான்.
ரைட்டு. இன்னைக்கு ஓமப்பொடிக்கு தனி கடல மாவு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கிறாரு. அதுல உப்பும் வெங்காயமும் கலந்தாச்சு. அதோட சேர்த்து இந்த மாவையும் குறைஞ்ச தண்ணியா ஊற்றி தான் அவரு பிசைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்து தண்ணி தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி பிசைவாரு. தம்பி இப்போ மறுபடியும் ஒரு ஐம்பது மாவு சேர்க்குற மாதிரி இருக்கு.
இந்த மாவு வந்து தண்ணி வாங்குது. இந்த மாவு ஒரு ஒரு மாவு தண்ணி வாங்காது, ஒன்று ஒன்று தண்ணி வாங்கும்.
ஓ, அப்ப மாவோட தன்மையை பொறுத்து நம்ம கூட்டி குறைச்சி
ஆமாம், தன்மை பொறுத்து நம்ம தேவைன்னா மாவு போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம கட்டியாக வச்சு கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லை தண்ணி கம்மியாக ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக ஊற்றி ஊற்றிக்கலாம்.
கம்மியா ஊற்றிக்கலாம். ஆ சரி, தப்பு இல்லை.
தப்பு இல்லை, அதெல்லாம் தப்பு இல்லை.
ஆனா மாவு வந்து சில கடல மாவு தண்ணி வாங்கும், சில கடல மாவு தண்ணி வாங்காது.
ஆமாம், ஆ
இது ஒரு தகவலா வச்சுக்கோங்க. சில மாவு தண்ணி வாங்குது, சில மாவு தண்ணி வாங்காதுன்னு தம்பி ஒரு புது தகவல் சொல்லியிருக்கிறாரு. அதனால நீங்க புதுமையா இந்த வீட்டுல வந்து புதுசா தயார் பண்ணும்போது எதுக்கும் தண்ணியை குறைஞ்ச அளவுல வச்சு இந்த மாதிரி தயார் பண்ணிக்கோங்க. அப்படி கூடிடுச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் மாவை சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், மாவு பிணைஞ்சு முடிச்சாச்சு.
சத்தமா சொல்லு சும்மா.
சுற்றி வலிச்சு விட்டு செஞ்சு தண்ணி லைட்டாக சும்மா பட்டும் படாமல் உணராம உணராமல் இருக்கிறதுக்கு வச்சிட வேண்டிய தண்ணியை அடுத்து மாவு எடுத்து
ரைட்டு. ஆ உணராம இருக்கு. ஆ சரி.
ம்
இந்த பக்கம் மாவு எடுத்து அடுத்து உலக்கில் போடணும்.
ஆமா, நீங்க வந்து கையை நல்லா கையை கழுவிட்டீங்கன்னா மாவு ஒட்டாது, அப்படிதானே?
ஆமாம்,
மாஸ்டர் வந்து கையை கழுவிட்டாரு. கழுவிட்டு மறுபடியும் மாவு எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் தான்
முக்கால் அளவுக்கு இருக்கணும்.
இந்த மாதிரி ஓமப்பொடி சில்லு உள்ளதை நீங்க எடுத்துக்கோங்க. உலக்கு அது மாதிரி உலக்கு எடுத்துட்டு இப்போ மாஸ்டர் சொன்ன மாதிரி கால்வாசி உலக்கில் மாவை ஃபில் பண்ணிடுங்க. என்ன சூடாயிடுச்சுன்னா அப்ப எந்த மெத்தட்ல புளியறாருன்னு பாருங்க.
இப்போ அவ்வளவுதான். ஒரு உலக்குல அவ உள்ளதை அப்படியேவும் பிழிஞ்சிட்டாரு. எதுக்கு அங்க ஸ்டார்ட் பண்ணி இங்க கொண்டு வந்தாரு அப்படின்னா, அங்க ஸ்டார்ட் பண்ணி இங்க கொண்டு வந்தா ஒரே இடத்துல பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வெக்க கை தாங்காது. அதனால ஸ்டார்ட் பண்ணி அங்க ஸ்டார்ட் பண்ணி அப்படியே உங்களுக்கு வரைக்கும் இழுத்துட்டீங்கன்னா அந்த ஆவியாகி வரும்போது உங்க கை வந்து வெக்கடிக்காது. அதுக்காக தான் மாஸ்டர் வந்து அங்க ஸ்டார்ட் பண்ணி அப்படியே இழுத்து இங்க கொண்டு வந்து உடனே டக்குன்னு அந்த செகண்ட்ல பிழிஞ்சு வெளியே எடுத்துட்டாரு. நீங்களும் அதே மாதிரி அவர் செய்த மாதிரி செய்யுங்க. அவ்வளவுதான். அந்த எண்ணெய் சூடுல பிழிஞ்சாரு. ஒரு பத்து செகண்ட் தான், பதினஞ்சு செகண்ட்ல ரெடி ஆயிருச்சு. உடனே எடுத்துட்டாரு.
இது எப்படி தெரியுமா, பெண்களை வீட்டுல போட்டாங்கன்னா இப்படி சுத்தி விட்டுட்டு என்ன எண்ணெய
ஆ
என்ன சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
ஆமா எண்ணெய் சுத்திட்டே இருக்கணும். இங்க வந்து அமுக்கிடக்கூடாது. வீட்டுல ஸ்டவ் ஸ்டவ்ல போடுவாங்க, கேஸ்ல போடுவாங்க, இங்க வச்சு அமுக்கிடக்கூடாது, சட்டியில இப்படி அமுக்கிடக்கூடாது. இந்த பள்ளமான அடுப்பும் நாங்க அமுக்கிறோம். இப்படி அமுக்கி புழிஞ்சு விட்டோம்னா இப்படி போயிடும். இப்படி போகவும் இங்க இங்க வரவும் நம்ம உலக்க எடுத்துட வேண்டியது.
அதுவாகவே சுத்தி வந்துடும். எடுத்துருங்க.
நீங்கள் வீட்டில் போடும்போது இந்த மாதிரி மெத்தட்லேயும் போட்டுக்கலாம். எண்ணெயை லைட்டாக சுற்றி விட்டுட்டு அதில் அப்படியே புழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா ஒரு ரவுண்டு சுற்றி வர்றதுக்குள்ளே எல்லாமே கரெக்டாக வந்துடும். நீங்கள் அப்படியே அந்த அச்சை வந்து வெளியில் எடுத்துடலாம். இந்த ஓமப்பொடி பிழிஞ்சு சரியாக இருபது செகண்ட்லேயே டக்குன்னு வெந்து வந்துடும். ஏன்னா எண்ணெயோட சூட்டுக்கு குயிக்காகவே அது வெந்து வந்துடும். இந்த ஓமப்பொடி போடுறதுல ஒரு முக்கியமான விஷயம், நிறைய வீடுகளில் இப்போ நம்ம இடியாப்பம் போடுறதுக்கு ஒரு அச்சு வச்சுருப்போம். அது வந்து சுற்றுற டைப்பில் இருக்கும், திருகு டைப்பில் இருக்கும். அதில் மாவை பிழிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக திருகி விட்டு அதை எடுத்து இட்லி கொப்பரையில் வச்சு அவிச்சு எடுப்போம். ஆனால் அந்த டைப்பில் உள்ள அந்த அச்சில் இந்த மாதிரி ஓமப்பொடி போட முடியாது. ஏன்னா அதை வச்சு நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அந்த வெக்கையெல்லாம் குயிக்காகவே கைக்கு வந்துடும். அவ்வளோ நேரத்துக்கு நம்ம கை எண்ணெய்க்குள்ளே வச்சு சுற்ற முடியாது. அதனால் இந்த ஓமப்பொடி போடணும் அப்படின்னா நார்மலாக நம்ம பிழிகிற மாதிரி இருக்கும். வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா மாவு சல்லுன்னு வெளியில் வர்ற மாதிரி இருக்கணும். அந்த டைப்பில் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஓமப்பொடி போட்டு எடுக்க முடியும். இந்த ஓமப்பொடிக்கு நம்ம கலர் எதுவுமே சேர்க்கலை, எல்லாமே அந்த நேச்சுரல் கலர் தான். அந்த மாவோட அந்த இயற்கையான கலரே வந்து நமக்கு கிடச்சிருக்கும். பார்த்தாலே கோல்டன் கலரில் இருக்கும். இதை பார்த்தாலே சின்ன குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்தது, குழந்தைங்க சாப்பிட்டாங்களா அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.